ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள். பகுதி பதினொன்று. கேள்வி: உயர்ந்த பர்வதத்தில் ஏற வேண்டிய சுவிசேஷகி யார்? பதில்: சீயோன். கேள்வி: பயப்படாமல் உரத்த சத்தமாய் கூப்பிட வேண்டிய சுவிசேஷகி யார்? பதில்: எருசலேம். கேள்வி: கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வரும்போது எதினால் அரசாளுவார்? பதில்: தமது புயத்தினால். கேள்வி: கர்த்தராகிய ஆண்டவர் வரும்போது அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்வது எது? பதில்: அவர் கொடுக்கும் பிரதிபலன். கேள்வி: கர்த்தராகிய ஆண்டவர் எவைகளை மெதுவாய் நடத்துவார்? பதில்: கறவலாடுகளை. சரியான விடையை பொருத்துக. தண்ணீர்கள் கைப்பிடி அளவு, வானங்கள் ஜான் அளவு, பூமியின் மண் மரக்கால், பர்வதங்கள் துலாக்கோல், மலைகள் தராசு. கேள்வி: ஏற்றச்சாலில் தொங்கும் துளி போலவும் தராசிலே படியும் தூசி போலவும் எண்ணப்படுகிறவர்கள் யார்? பதில்: ஜாதிகள். கேள்வி: கர்த்தர் தீவுகளை எதை போல் தூக்குகிறார்? பதில்: ஒரு அணுவை போல். கேள்வி: எரிக்கும் விறகுக்கு போதாதது எது? பதில்: லீபனோன். கேள்வி: லீபனோனில் உள்ள மிருக ஜீவன்கள் எதற்கு போதாது? பதில்: தகன பலிக்கு. கேள்வி: கர்த்தர் எதின்மேல் வீற்றிருக்கிறார்? பதில்: பூமி உருண்டையின் மேல். கேள்வி: கர்த்தர் எவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார்? பதில்: வானங்களை. கேள்வி: கர்த்தர் யாரை மாயையாக்கி யாரை அவாந்தரமாக்குகிறார்? பதில்: பிரபுக்களை மாயையாக்கி பூமியின் நியாயாதிபதிகளை அவாந்தரமாக்குகிறார். கேள்வி: பெருங்காற்று யாரை ஒரு துரும்பை போல அடித்து கொண்டு போம்? பதில்: பிரபுக்களையும் பூமியின் நியாயாதிபதிகளையும். கேள்வி: கர்த்தர் சிருஷ்டித்தவைகள் எதினால் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது? பதில்: கர்த்தருடைய மகா பலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும். கேள்வி: ஆராய்ந்து முடியாதது எது? பதில்: கர்த்தருடைய புத்தி.
கேள்வி: கர்த்தர் யாருக்கு பலன் கொடுத்து யாருக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்? பதில்: சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கேள்வி: இளைப்படைந்து சோர்ந்து போவது யார்? பதில்: இளைஞர். கேள்வி: இடறி விழுபவர்கள் யார்? பதில்: வாலிபர். கேள்வி: ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள், இவர்கள் யார்? பதில்: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கேள்வி: புல் உலர்ந்து பூ உதிரும் என்ற வாக்கியம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: இரண்டு முறை. கேள்வி: ஜனங்கள் எதை புதிதாக்கிக் கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச கடவர்கள் என்று தீர்க்கதரிசி எழுதுகிறார்? பதில்: தங்கள் பலனை. கேள்வி: நீதிமான் எத்திசையிலிருந்து எழும்பி கர்த்தருடைய பாதப்படியில் வரவழைக்கப்படுவான்? பதில்: கிழக்கிலிருந்து. கேள்வி: கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி தமது பாதபடியிலே வரவழைத்தவர் யார்? பதில்: முந்தினவராய் இருக்கிற கர்த்தரும் பிந்தினவர்களோடு இருப்பவரும். கேள்வி: ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சொல்வது யார்? பதில்: சகோதரனுக்கு சகோதரன். கேள்வி: சித்திர வேலைக்காரன் யாரையும் சுத்தியாலே மெல்லிய தகடு தட்டுகிறவன் யாரையும் உற்சாகப்படுத்துகிறான்? பதில்: சித்திர வேலைக்காரன் தட்டானையும் சுத்தியாலே மெல்லிய தகடு தட்டுகிறவன் அடைக்கல்லின் மேல் அடிக்கிறவனையும் உற்சாகப்படுத்துகிறான். கேள்வி: கர்த்தர் ஆபிரகாமின் சந்ததியை எதினால் தாங்குவார்? பதில்: தன் நீதியின் வலது கரத்தினால். கேள்வி: பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்கியம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: இரண்டு முறை. கேள்வி: கர்த்தர் யாக்கோபு என்னும் பூச்சியை போரடிக்கிறதும் எப்படிப்பட்ட எந்திரமாக்குவார்? பதில்: புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவார். கேள்வி: கர்த்தர் யாருக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவன் அவர்களை கைவிடாதிருப்பார்? பதில்: சிறுமையும் எளிமையுமானவர்களுக்கு.
சரியான பதிலை தெரிவு செய்க. உயர்ந்த மேடுகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகளின் நடுப்பகுதி, ஊற்றுகள், வனாந்திரம், தண்ணீர் தடாகம், வறண்ட பூமி, நீர்க்கேணி. கேள்வி: கர்த்தர் கேதுரு மரங்களையும் சித்தீம் மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் எங்கே நடுவார்? பதில்: வனாந்தரத்தில். கேள்வி: கர்த்தர் தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் எங்கே உண்டு பண்ணுவார்? பதில்: அவாந்தர வெளியிலே. கேள்வி: அதிபதிகளை சேற்றைப் போலவும் குயவன் களிமண்ணை மிதிப்பது போலவும் மிதிப்பவன் யார்? பதில்: வடக்கே இருந்து வருகிறவன். கேள்வி: எருசலேமுக்கு கொடுக்கப்பட்டவர்கள் யார்? பதில்: சுவிசேஷகர். கேள்வி: காற்றும் வெறுமையுமாய் இருந்தவைகள் எவை? பதில்: புறஜாதிகளுடைய விக்கிரகங்கள். கேள்வி: கர்த்தருடைய வேதத்துக்கு காத்திருப்பவைகள் எவை? பதில்: தீவுகள். கேள்வி: என் டேஸை வேறொருவனுக்கும் என் டேஸை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று சொல்லுகிறார். கேள்வி: கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாட வேண்டியவர்கள் யார் யார்? பதில்: சமுத்திரத்தில் யாத்திரை பண்ணுகிறவர்கள், அதில் உள்ளவைகள், தீவுகள், அவைகளின் குடிகள். கேள்வி: உரத்த சத்தமிட வேண்டிய இடங்கள் என்னென்ன? பதில்: வனாந்தரமும் அதன் ஊர்களும் கேதாரியர் குடியிருக்கிற கிராமங்களும். கேள்வி: கெம்பீரித்து பர்வதங்களின் கொடுமுடியிலிருந்து ஆர்ப்பரிக்க வேண்டியவர்கள் யார்? பதில்: கன்மலையில் குடியிருக்கிறவர்கள். கேள்வி: கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு முழங்கி கெர்ச்சித்து யாரை மேற்கொள்வார்? பதில்: தம்முடைய சத்துருக்களை. கேள்வி: கர்த்தர் யாரை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவார்? பதில்: குருடர்.
கேள்வி: கர்த்தர் யாரை குருடன் என்று குறிப்பிடுகிறார்? பதில்: கர்த்தருடைய தாசனையும் உத்தமனையும். கேள்வி: கர்த்தர் யாரை செவிடன் என்று குறிப்பிடுகிறார்? பதில்: கர்த்தர் அனுப்பிய தூதனை. கேள்வி: கர்த்தர் எதை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குகிறார்? பதில்: வேதத்தை. கேள்வி: கர்த்தர் எவர்கள் மேல் தமது கோபத்தின் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வலிமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்கினி ஜுவாலைகளையும் கொளுத்துவார்? பதில்: கர்த்தருடைய வேதத்துக்கு செவி கொடாமல் போனவர்கள் மேல். கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேலிடம் உன்னை மீட்கும் பொருளாக டேஸையும் உனக்கு ஈடாக டேஸையும் கொடுத்தேன் என்று கூறுகிறார். பதில்: உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன் என்று கூறுகிறார். கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேலிடம் உனக்கு பதிலாக டேஸையும் உன் ஜீவனுக்கு ஈடாக டேஸையும் கொடுப்பேன் என்று கூறுகிறார். பதில்: உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று கூறுகிறார். கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேலிடம் உன் சந்ததியை எத்திசையிலிருந்து வரப்பண்ணி எத்திசையிலிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்கிறார். பதில்: கிழக்கிலிருந்து வரப்பண்ணி மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்கிறார்.